கோவக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கணும். அதுக்கப்புறம் கடுகு, எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமேலு பெருஞ்சீரகம், கொஞ்சமாக பெருஞ்சீரகம் போட்டுறோம். அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, அப்புறமேல ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அதுக்கப்புறமா கொஞ்சம் ஜீரகத்தூள், அப்புறம் கோவக்காயை போடுறோம். நல்லா அப்படி வணக்கி விட்டுடுங்க. எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆகிற மாதிரி வணக்கிட்டு நல்லா வணக்கினதுக்கப்புறமேலு லிட்டு போட்டு மூடிடுங்க. குக் ஆகட்டும், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் ஆகட்டும். அதுக்கப்புறம் இடையில இடையில நம்ம நீக்கிட்டு நம்ம ஃப்ரை பண்ணணும். நம்ம லிட்டு போட்டு மூடிடலாம். அவ்வளோதான். லைட்டாக தேங்காய் பூ போட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் கழித்து அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். ரெடி ஆகிடுச்சு கோவக்காய் பொரியல்.